ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு வாட்ச்மேன் தன்னோட கம்பெனி ஓனருக்கு குட் மார்னிங்னு சொல்றாரு. அப்போ இந்த கம்பெனி ஓனர் திரும்பவும் அந்த வாட்ச்மேனுக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து வாட்ச்மேன் கிட்ட கொடுக்கறாங்க. உடனே அந்த வாட்ச்மேன் எதுக்கு இந்த பணம் மேடம்னு கேக்குறாரு. உடனே இந்த ஓனர் லேடி, இந்த பணத்தை நீங்க செலவுக்கு வச்சுக்கோங்க, இந்த கம்பெனிக்காக நீங்க நிறைய உழைச்சி இருக்கீங்க, அதுக்காக என்னோட பரிசு தான் இதுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு ஆபீஸ்க்குள்ள போறாங்க. இன்னொரு ஆளும் இந்த பெரியவருக்கு பணத்தை கொடுத்துட்டு போறாரு. இதே மாதிரி இந்த கம்பெனில வேலை செய்யறவங்க எல்லாருமே இந்த வாட்ச்மேனுக்கு பத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போறாங்க. உடனே இந்த வாட்ச்மேன் எதுக்காக நம்மளுக்கு எல்லாரும் பத்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஓனர் அம்மா கிட்ட போய், மேடம் நீங்க என்ன வேலையை விட்டு தூக்க போறீங்களா? நீங்க மட்டும் என்னையே வேலையை விட்டு தூக்கிட்டா என்னோட குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துரும். எனக்கு இந்த பணம் எதுவும் வேணாம் மேடம், என்னைய வேலையை விட்டு மட்டும் தூக்காதீங்கன்னு சொல்றாரு. அப்பதான் இந்த கம்பெனியோட ஓனர், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் பெரியவரேன்னு சொல்லிட்டு நடந்த உண்மையே சொல்றாங்க. இந்த வாட்ச்மேனோட பையன் இவருக்கு கால் பண்ணி, நீங்க இனிமே வீட்டுக்கு வராதீங்க, நீங்க எங்கேயாவது தனியா வீடு எடுத்து தங்கிக்கோங்க, நீங்க வீட்டுல இருக்கிறது என்னோட பொண்டாட்டிக்கும் பிடிக்கல எனக்கும் பிடிக்கலன்னு சொல்றாரு. அப்போ இந்த பெரியவர் தன்னோட பையன் கிட்ட, நான் இந்த வயசான காலத்துல எங்க போவேன், என்கிட்ட சுத்தமா பணம் இல்ல, எனக்கு உன்னை விட்டா யாரும் கிடையாது, வயசான காலத்துல அப்பாவை பிள்ளைங்க தான் பாத்துக்கணும்னு உனக்கு தெரியாதான்னு கேட்கிறார். அதுக்கு இந்த பெரியவரோட பையன், என்னையவே எதிர்த்து பேசுறியா, உனக்கு சாப்பாடு சமைச்சு போடதான் என் பொண்டாட்டிய நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கனா, நான் சம்பாதிக்கிற பணத்துல உன்னை பாத்துப்பனா இல்ல என்னோட பொண்டாட்டி பிள்ளைகளை பாத்துப்பனா, இதுக்கப்புறம் என்னோட வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டை விட்டு அடிச்சு வெளியே துரத்த வேண்டியதா இருக்கும் சொல்லிட்டு போன கட் பண்ணி விடுகிறார். உடனே இந்த பெரியவர், என்னோட பையன் சின்ன வயசுல எவ்வளவு ஆசையா வளர்த்தேன், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் வாங்கி அவன் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ஆனா இன்னைக்கு அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றான்னு சொல்லிட்டு புலம்புகிறார். இதெல்லாம் இந்த கம்பெனில வேலை பார்க்கிற ஆளு கதவு கிட்ட நின்னு பார்த்துட்டு போய் ஓனர் கிட்ட சொல்லி இருக்காரு. ஓனர் இந்த பெரியவர் கிட்ட, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க பெரியவரே, நீங்களும் என்னோட அப்பா மாதிரி தான், இனிமே நீங்க என்னோட வீட்டுல தங்கிக்கோங்க, உங்களுக்கு காலம் ஃபுல்லா நான் சமைத்து போடுகிறேன், உங்களை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இந்த பெரியவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த கம்பெனி ஓனர் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.